பிரியமானவர்களே, வாழ்க்கையின் சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருக்கலாம். சில மனிதர்கள் உங்களுக்கு எதிராக எழும்பலாம். கடன் பாரங்கள் என பல பிரச்சனைகளோடு வாழ்க்கையில் நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களா? ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதிசெய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆம், நீங்கள் கர்த்தருடைய மகிமையும் நமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பீர்கள். தளர்ந்த உங்கள் கைகளை கைதட்டி பாட்டு பாடுவதற்காக திடப்படுத்துங்கள். தள்ளாடுகிற உங்கள் முழங்கால்களை ஜெபிப்பதற்காக பலப்படுத்துங்கள். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், நீங்கள் திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரக சரிகட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். அவர் வந்து உங்களை இரட்சிப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் வந்து நீதியை சரிகட்டி உங்களை இரட்சிப்பார். நீங்கள் சோர்ந்து போகாமல் திடமனதாயிருந்து கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, ஆமென்.